புதுச்சேரி வெள்ளாழ வீதியில் அமைந்துள்ளது அருள்மிகு நந்திகேஸ்வரர் ஆலயம். இந்த நந்திகேஸ்வரர் கோவிலில் சண்முக வேலாயுத சுவாமிகளின் 117வது குருபூஜை விழா நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்வான குருபூஜை வேள்வி, கலச வழிபாடு, புனித நீர் வழிபாடு, பேரொளி வழிபாடு, மகேஸ்வர பூஜை, அன்னம் பாலிப்பு சிறப்பாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து இரவு நந்திகேஸ்வரர் பெருமாள் சிறப்பு அலங்காரத்தில் திவான் கந்தப்பா குடும்பத்தினரால் நன்கொடையாக வழங்கப்பட்ட மணக்குள விநாயகர் கோவிலுக்கு வழங்கப்பட்ட இந்திர ஞான தங்கரதத்தில் மணக்குள விநாயகர் எழுந்தருளி திருவீதி உலாவாக நந்திகேஸ்வரர் கோவிலுக்கு வருகை தந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இந்த நிகழ்ச்சியில் நந்திகேஸ்வரர் மணக்குள விநாயகருக்கு அவிநாசி ஆதினம் ஸ்ரீலஸ்ரீ காமாட்சி தாச சுவாமிகள், காஞ்சிபுரம் தொண்டை மண்டல ஆதீனம் சிதம்பரநாத ஞானப்பிரகாச தேசிக பரமாசாரியா சுவாமிகள், ஆனைமலை ஆர்ஷ வித்யா பீடம் பூஜ்ய ஸ்ரீ ததேவானந்த சரஸ்வதி சுவாமிகள் முன்னிலையில் நாடு சண்முக வேலாயுத சுவாமிகள் அறக்கட்டளை நிர்வாகிகள் தலைமையில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இதில் சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் நந்திகேஸ்வரர் மணக்குள விநாயகர் கோவில் தேவஸ்தான உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.